இந்த பாலத்தில் போகும்போது எனக்கு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் விவேக் சார் வந்து மேலே அந்தரத்தில் தொங்கிட்டு இருப்பார்ல, அந்த ஞாபகம் தாங்க வந்துச்சு. லிட்ரலி அதுதான். லென்த்தும் ஜாஸ்தி, ஹைட்டும் ஜாஸ்தி. இந்த மலையெல்லாம் பாருங்களேன், நம்ம இந்த பாலத்தில் நிற்கிற ஹைட்டுக்கு அந்த மலையோட ஹைட்டுக்கும் சேமாக இருக்கும். மேலேருந்து கீழே பார்த்தா தலையெல்லாம் சுற்றும். கரெக்டாக ஒரு ஆள் போகிற அளவுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இடுப்புக்கு சைஸுக்கு தாங்க அந்த கைப்பிடி அளவே இருக்கும். அதனால் எட்டி பார்க்கும்போது நமக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, இந்த பாலத்தில் வந்து கிராஸ் பண்ணி போயிட்டா நமக்கு சைடில் வந்து ரெண்டு சைட்லையுமே ஸ்டெப் இருக்குது. நடுவில் வந்து கீழே வந்து பார்க் இருக்குது. நம்ம வந்து ஸ்டெப் வழியாக இறங்கி இந்த பார்க்கில் வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஸ்டெப் வழியாக ஏறி நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம். பட் அன்னைக்குன்னு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்ததுனால நம்ம திரும்ப இந்த பாலத்து வழியாக தான் கிராஸ் பண்ணி வந்த இடத்துக்கு போகணுன்ட்டாங்க. ஐயோ, எனக்கு எப்படா திரும்ப இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போகிறது, அனுமர் வால் மாதிரி போயிட்டே இருக்குது. இதை கிராஸ் பண்ணி முடிச்சு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.